வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்க நெம்புகோலா இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய யூபிஐ ஐடி கியூஆர் கோட் இதுதான். வணக்கமுங்க. நேற்று சென்னையிலிங்க ஒரு டிபேட் ஷோங்க. டிபேட்டு ஷோனா என்ற கிட்ட கொஞ்சம் கருத்து இருக்கும், அவிய கிட்ட கொஞ்சம் கருத்து இருக்கும். கருத்துனா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மக்களுக்கு எது நல்லது? இப்போ என் பக்கத்துலேருந்து நான் ஒரு கருத்து சொல்லுவேனுங்க, அதனால மக்களுக்கு என்ன நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதான் விஷயம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம இந்தியாவிலைங்க ஒரு எஸ் எஸ்டி வந்து பிரசிடென்ட்டுங்க, ஒரு ஓபிசி பிரைம் மினிஸ்டருங்க. இப்போ இந்த ரெண்டு பேர்த்தினால அந்தந்த மக்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்போம் இல்லைங்க, அதுதாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லணும்னா எப்படி சொல்லாங்க? ஆ இப்படி சொல்லாமுங்க. இப்போ இருக்கிற எஸ்டிக்கு முன்னாடி எஸ்சி ஒருத்தர் இருந்தாருங்க, ராம்நாத் கோவிந்துங்க. அவிய பிரசிடென்ட்டுங்க. ஆனால் கோவிலுக்குள்ளே போயிட முடியாது. அட அவிய கோவிலுக்கு வந்துட்டு போனாங்கன்னா கோவிலையே தண்ணி ஊற்றி கழுவுவாங்க. அது எஸ்சிக்கோ அப்படித்தான், எஸ்டிக்கோ அப்படித்தான். அட எவ்வளவு ஏங்க நம்ம மோடி ஏதோ கோவிலுக்கு போறேன்னு சொன்னதுக்கு நீ யார் என்ற கோயிலுக்கு வர்றதுக்கு அப்படின்னு கேட்டு போட்டாரு. இப்ப நாமெல்லாம் என்ன சொல்லுவோம்? ஐயோ தப்புங்க, இதெல்லாம் பேசக்கூடாது, எல்லாரும் ஒண்ணுதானுங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுவோம். இதைத்தான் நம்ம மதிவதனி தோழர் வழக்கம் போல சொல்லுவாங்க. இப்போ மதிவதனி தோழர் அவியலுக்காக என்ன கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏதாவது கேட்குறாங்களா? ஒருத்தர் சாமி நம்பிக்கையோட உள்ள போகணும்னு கேட்குறான், அவியெல்லாம் விட அவிகளை ஏன் விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தானே கேட்டாங்க. உடனே அர்ஜுன் சம்பத்தண்ணனுக்கு குதிச்சுட்டு வந்து நீ யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணன் நீங்க யாரும் கேட்கறதே இல்லை, அதனால அவிய கேட்கறாங்க. நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நாங்க வாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவோம்ல. ஆட எங்க அக்காக்கு அடுத்தடுத்த வேலைன்னு நிறைய இருக்குது, நீங்க ஒத்த வேலையிலேயே பிடிச்சி நிக்க வச்சுட்டு இருக்கிறீங்க. ஏனுங்க உங்க பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார்ல, ஸ்ரீனிவாசன் ஒருத்தர், அவர் ஏதாவது பேசினாரா? ஏன் அவர் ஒன்னும் பேசல? அவங்களுக்கு தெரியாதா எது நம்ம எப்ப எங்க பேசணும்னு? அவங்க பாஷையிலே சொல்ல போனா உங்களை விட வசந்த சாதின, உங்களை விட மூல வலிமையும் அதிகம். அவங்களுக்கே தெரியுது நம்ம எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கிறோம்னு. நீ ஏன்னு பொங்கிட்டு போய் பொங்க வைக்கிற? ஏனுங்க இந்த ஆர்பிவிஎஸ் பனின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவியலே சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு இந்தும் பிறக்கும் போது தொழிலோடும் சாதியோடும் தான் பிறக்கிறாங்கன்னு. அப்படி அவிய ஒரு கருத்து சொன்னதுக்கு எங்க மதிவதனி அக்கா என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனுஷனுக்கு எல்லா மனுஷனுக்கும் மூளைங்கிறது இம்பிடித்தேன், அந்த இம்பிடிக்கான மூளையை வச்சு உனக்கு என்ன தோணுதோ எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆறு தொழிலோடைய சாதியோடைய எல்லாம் பிறக்கிறது இல்ல, எல்லா மனுஷனாதான் பிறக்கிறான் அப்படின்னு தான் சத்தமா சொல்றாங்க. அண்ணே அக்காவுக்கும் ஆர்பிஎஸ் மணியனுக்கும் எந்த தகராறும் கிடையாதுன்னு. எங்க அக்கா யூஜி முடிச்சு பிஜியில் பயோடெக் முடிச்சு இப்போ லாயர் ஆயிட்டு அதையும் தாண்டி உனக்காக தானே சேர்த்து பேசிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் விட்டு போட்டு ஆர்பிஎஸ் மணி சொல்றது உண்மை அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க இவங்க பேசுறா இருந்திருக்க கூடாது. உங்க தொழில், அதாவது உங்க சாதி என்ன சொல்லுதோ அதைத்தானே செய்ய போயிருக்கணும். நீங்க தான் சொல்றீங்க தர்மத்தை காப்பாத்தணும் தர்மத்தை காப்பாத்தணும், அதையத்தானே காப்பாத்தணும். அதையெல்லாம் விட்டு போட்டு இந்த பெரியார் ஆளுங்கெல்லாம் வந்து அப்படியெல்லாம் இல்லை மணியா, அர்ஜுன் சம்பத்தண்ணனுக்கு பேச வந்தா அவரு பேசட்டும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏனுங்க உனக்கு சப்போர்ட்டா பேச வந்த மதிவதனி தோழரை நீங்க எதுக்குன்னு ஏச போனீங்க? அட நியாயப்படி பார்த்தா நீங்க மணியனையும் திருச்சி கல்யாணராமணி எல்லாம் தானே திட்டணும். அதையெல்லாம் விட்டு போட்டு உங்களுக்கு தர்மத்தையும் காப்பாத்த தெரியல, அதர்மத்தையும் காப்பாத்த தெரியல. என்னதானே உங்களுக்கு பிரச்சனை? பேசத்தானே கூப்பிட்டாங்க, சண்டை போடுறக்கா கூப்பிட்டாங்க? அப்படியே புறநானூற்று பெரும் படைத்தளபதி மாதிரி போருக்கு போயிட்டீங்க. ரொம்ப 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 போரா இருக்குதுன்னு. ஏ என்ன பேசணும், எதுக்கு பேசணும், எப்ப பேசணும்னு கூட தெரியாம நீங்க ஏன்னா இப்படி விவாதத்துக்கெல்லாம் போறிய? அண்ணன் எங்களுக்கு தான் சாமி மேல நம்பிக்கை இல்லை, ஆனா அதையும் தாண்டி நிறைய பேர் சாமி மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவிய நம்பிக்கைப்படியே பார்த்தாலும் சாமி ரொம்ப பெருசு, அது நமக்கு எல்லாம் பண்ணும், அது உலகத்தையே படைச்சது, இப்படியெல்லாம் தான் நீங்க நம்புறீங்கன்னு நான் நம்பினேன். நீங்க என்னடான்னா அந்த சாமியவே நான் தான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றீங்க. அம்புட்டு சின்னதானே சாமி? ஏனுங்கண்ணா உன்னை விட சின்னதா சாமி, நீங்க தான் பாதுகாப்பே கொடுக்கணுமா? ஏனே நம்மளை தான் சின்ன சாதி சின்ன சாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, சாமி நமக்கும் கீழேன்னா அப்புறம் என்ன சொல்ல வரீங்க? சரிண்ணே, அப்ப இந்த சாமியை விட ஆறுனா அம்புட்டு பெருசு. பேர் தானே விவாத மேடை, அது கூட ஒரு மாதிரி இருக்கு. டிபேட் ஷோன்னு வச்சுக்கலாமா? எல்லாத்தோட கருத்தும் பேசணும், அந்த நல்ல கருத்துக்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். அதாவது நம்ம அர்ஜுன் சம்பத்தண்ண குலத்தொழில் செய்யக்கூடாது, படிக்கணும்னு மதிவதனி அக்கா சொல்றாங்க. அதை கேட்டுட்டும் நீங்க அக்கா கிட்ட சண்டைக்கு போனீங்கல்ல, என்ன பண்ணணும்? பேச வந்தது தப்புங்க, I going to save my dharma அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணணும்? ஒன்னா அந்த தர்மத்தை காப்பாத்த போகணும், இல்லைன்னா அக்கா பேசுறப்ப கீழே நின்று கையை தட்டணும். அண்ணன் சரிக்கு சமமா பேசுறவங்களுக்கு அறிவு தானே வேணும். நான் ஒரு பழைய படம் பார்த்தேன், என்ன படம்னு தெரியல, அதுல நம்பியாரும் சுஜாதாவும் உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப நம்பியார் பாடுவார்னு, அறிவில் ஆதவன் நான் அறிவில் ஆதவன் அப்படின்னு நம்பியார பாடினதும் சுஜாதா பிரிச்சு பாடினதை சேர்த்து பாடிடுவாங்க.
அறிவில்லாதவன் நீ அறிவில்லாதவன் அப்படின்னு பாடிடுவாங்க. என்ன பண்றது, சுஜாதா பாடினது உங்களுக்கு அப்படியே பொருந்திருச்சு. அண்ணன் செருப்பை வச்சு ஆட்சி பண்றது பிஜேபி, புத்தகத்தை வச்சு ஆட்சி பண்றது திராவிடம் இப்படின்னு நம்ம தோழர் சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? நாங்க செருப்பை காலில் மட்டும்தான் போடுவோம் அப்படின்ல சொல்லணும். அது பாதரட்சலுவா இருந்தா கூட நாங்க அதை சேர்ல வைக்க மாட்டேன்ல சொல்லணும். அண்ணா நீங்க எப்பட்டெல்லாம் பேசுறீங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன்னா அதெல்லாம் என்ன செருப்புல எழுதி வச்சிருந்தாங்க? புக்குன்னு புத்தகத்துல தானே எழுதி வச்சிருந்தாங்க. ஏன்னா பெரியார் சொன்ன, திக சொன்ன, திமுக சொன்ன வழியில படிச்சுட்டு நான் செருப்பு தான் தூக்கி தலையில வைப்பேன்னு சொன்னா இது நியாயமான? அது உங்களோட தனி மனித உரிமை, நீங்க என்ன வேணா பண்ணலாம். இப்போ உங்களோட அக்கா பையனோ தங்கச்சி பையனோ இல்லை உங்க ஃபாலோ பண்ற ஒருத்தர் படிக்கணுமா வேண்டாமா? படிச்சு நல்ல வேலைக்கு போகணுமா வேண்டாமா? இல்ல மணின்னு சொல்ற மாதிரி அதை தான் பண்ணணுமா? அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். இதையெல்லாம் விட்டுட்டு கருத்தை கருத்து கத்தனாலாம் வந்துடாதுன்னு. அதுக்கு பேரு சத்தம். சத்தம்னு கூட வச்சுக்கோங்க. அந்த சத்தம் சவுண்டா வந்துச்சுன்னா கருத்துங்கிறது வராதுன்னு. அதுக்கு பேரு காட்டு கத்தல் கத்துறது. நம்ம ஆளுங்க கூட காது கையில வச்சதுக்கு ஏன்டா இப்படி கழுத்த மாதிரி கத்துறேன்னு கேட்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் சம்பத்தண்ணன் பேசணும். எங்களுக்கு சரிசமமா பேசினாலும் எங்களுக்கு அது தப்பு இல்லை. இல்ல யார் உன்னை படிக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்க கிட்ட போய் நீ சத்தமா பேசினாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். நீ பேசணும், கருத்து கருத்தா பேசணும். அட நான் ஒரு நியூஸ் கிளிப்பிங்க தான் பார்த்தேன். ஏதோ மதிவதனிங்கிற பெண்ணிடம் அர்ஜுன் சம்பத் சண்டைக்கு போயிட்டாராமா. சிரிச்சேன்னு அம்புட்டு சந்தோஷமா சிரிச்சேன். அண்ணா நீங்க சண்டைக்கு போனதுக்கு இல்ல, அந்த நியூஸ் போட்டவன் மதிவதனி என்ற பெண்ணிடம் அப்படின்னு சொல்லி போட்டான். அவங்க சிங்கம் மாதிரி நின்னாங்களோ, புலி மாதிரி நின்னாங்களோ, இல்ல சிறுத்தை மாதிரி நின்னாங்களோ, இல்ல சீறிட்டு நின்னாங்களோ, ஆனா சிங்குலா நின்னாங்கண்ண. அண்ணா இதை விட நக்கலா ஒருத்தங்களை ஹேண்டில் பண்ணவே முடியாதுன்னு. யாரா இப்ப குரூப்பா நம்மளை தாக்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல பக்கத்துல வராங்கன்னாலுமே நமக்கு ஒரு ஜர்க்கு வரும்லண்ணே, அந்த ஜர்க்கு கூட இல்லைண்ணே. இது கூட பண்ணலைன்னா பாத்துக்கோங்களேன். இந்த நியூஸ் கிளிப்பிங்ஸ் போட்டவன் மதிவதனி என்ற பெண்ணிடம் அப்படின்னு போட்டுட்டான். ஏலே என்னல போடுத, என்ன நினைச்சுக்கிறீங்க? மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, சட்டை போட்ட ஆம்பளையா இருந்தா, பேண்ட்டை போட்ட ஆம்பளையா இருந்தா நமக்கு கருத்து. அந்த கருத்துக்கு ஜெண்டரெல்லாம் கிடையாது. சொல்லட்டுமா? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர் அப்படின்னாலே நோ ஜெண்டர் வேரியேஷன், போத். உள்ளத்தனையது உயர்வு. கருத்து வச்சிருந்தா அவங்க உயர்வு. கத்திட்டு வரவங்களுக்கு ஆப்போசிட்ல தாழ்வுன்னு சொல்லணுமா? சொல்லக்கூடாது. நீயும் உயர்ந்து வான்னு தான் சொல்லணும். இத படின, இத படிச்சேனா கருத்து வரும், கத்த வராது. இந்த வழக்கம் போல இருக்கிற டிவி ஷோக்காரங்க கிட்ட எல்லாம் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். ரெண்டு பேரு கத்துனா நிறைய பேரு பார்ப்பாங்க. வேடிக்கை பார்க்கறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காகவே சண்டை போடுறதுக்கும் ஆள் கூட்டிட்டு வரீங்களா? என்ன நீங்க சம்பத்தண்ணனை அடியாள் நினைச்சிட்டீங்களா? அண்ணன் டிஆர்பிக்கு சண்டை போட்டு உங்க பேரை கெடுத்துக்காதீங்க. டிவிக்காரங்க கிட்டே ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க நல்ல ஷோ நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நல்ல கருத்துள்ள ஆட்களை மட்டும் கூட்டிட்டு வாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு கத்துறவங்களை கூட்டிட்டு வந்தீங்கன்னா கருத்தெல்லாம் வராது, சத்தம் தான் வரும். மனதுக்கு சத்தான விஷயங்களை மாலை முரசு கொடுக்கணும்னு நினைச்சதுன்னா முரசு இசையோடு வர வேண்டும். அதற்காக சத்தம் வேண்டும் என்பதற்காக சம்பத்தையா கூட்டிட்டு வர்றது? அண்ணன் ரொம்ப நன்றிண்ணே, உங்களால நானும் கவிதை எழுதிட்டேன் போல. தோழர் நீங்க பாதுகாப்பா இருங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், அவங்கள பத்திரமா பாத்துக்கங்கன்னு தான் அந்த பொறுப்பு உங்ககிட்ட கொடுக்குறேன். நம்ம ஆளுங்க தோழர் கொஞ்சம் ரூட்டு மாறிடுச்சு, அவங்களுக்கும் புத்தி வரணும்ல. சொல்லுங்க, இன்னும் எடுத்து சொல்லுங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் படிச்சு கொஞ்சம் மேலே வந்தாதான் சத்தம் வராம இருக்கும். நீங்க வழக்கம் போல பேசுங்க தோழர், நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அட நீங்க பேசுறதை கேட்டுதான் தோழர் நானே பேசிட்டு இருக்கேன். பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.